ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் இருபத்தி ஏழு. தௌமியர் என்ற மகரிஷி துவாபர யுகத்தில் அவரோட சீடர்களுக்கு வைத்த சோதனைகளை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். மூன்று சீடர்களுக்கு எப்படி அவர் வந்து சோதனை வைத்தார், அதில் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்களா, தனித்தனியாக ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஒவ்வொரு சோதனை வைக்கிறாரு. மூன்று சீடர்கள் அவர்கிட்ட இருக்காங்க அந்த டைமில். ஒருத்தரோட பேர் வந்து அருணன், இரண்டாவது நபர் பைதன், மூன்றாவது சீடன் உபமன்யு. ஏற்கனவே போன பதிவுகளில் கடந்த நாட்களில் நம்ம வந்து அருணனும் பைதனும் எப்படி வந்து அவங்களோட சோதனைகளில் வெற்றி பெற்று குருவோட ஆசீர்வாதத்தை பெற்று அவங்க அவங்க வீட்டுக்கு ஆசிரமத்திலேருந்து எப்படி அவங்களோட வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, குருவோட ஆசீர்வாதம் எப்படி கிடைச்சிது, அவங்களோட மன தைரியத்தை விட்டு கொடுக்காம முழு வைராக்கியத்தோட குருவோட கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து அவங்க எந்த அளவுக்கு குரு சேவை செய்தாங்க, குருவை வந்து எப்படிலாம் மகிழ்ச்சிப்படுத்துனாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்தோம், சந்தோஷப்படுத்துகிறாங்கன்னு. இப்போ மூன்றாவது சீடனுக்கு உபமன்யு உபமன்யு என்ற அந்த மூன்றாவது சீடனுக்கு தௌமிய மகரிஷி என் என்ன விதமான சோதனைகள் வந்து வைத்தார், அதில் அவன் வந்து வெற்றி பெற்று குருக்கிட்ட சகல வித்தைகளையும் கற்றுக்கிட்டு வேத சாஸ்திரங்கள்லாம் கற்றுக்கிட்டு ஞான உபதேசம் பெற்று அவனோட வீட்டுக்கு திரும்பினானா, இல்லை சோதனைகளில் அவன் வந்து தேர்ச்சி பெறலையா, குருவின் தேர்வில் அவன் தேர்ச்சி பெற்றானா என்பதை இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உபமன்யு என்ற சீடனை மூன்றாவது நபராக, அதாவது கடைசி சீடனை வந்து கூப்பிட்றாரு, தௌமியர் வந்து கூப்பிட்றாரு. ஏற்கனவே இரண்டு சீடர்களுக்கு அவர் வைத்த அந்த தேர்வில் வந்து அவங்க வந்து பாஸ் ஆகிட்டாங்க, தேர்ச்சி பெற்றுட்டாங்க, அருணனும் பைதனும். இப்போ கடைசி சீடனான மூன்றாவது சீடன் உபமன்யு, இந்த மூன்றாவது சீடனான உபமன்யு வந்து குருவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறான். ஏன்னா ஏற்கனவே இந்த இரண்டு சீடர்கள் போயிட்டாங்க, இவன் ஒருத்தன் தான் இருக்கான். ரொம்ப கஷ்டப்பட்டு அனைத்து வேலைகளையும் தனியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப நல்ல பையன் அந்த சீடன் வந்து உபமன்யு. குருவோட கட்டளைகள் அனைத்துக்கும் வந்து அடிபணிந்து அனைத்து வேலைகளையும் வந்து செய்வான். ரொம்ப நல்ல பையன் அந்த சீடன். ஆனாலும் அவனுக்கு வந்து ஒரு இயற்கையாக வந்து ஒரு குறை இருக்குது. என்னென்னா அவனுக்கு வந்து அதிகமாக வந்து பசி எடுக்கும். இந்த மாதிரி அதிகமாக பசி எடுக்கிறனால, ரொம்பவே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும், கொஞ்சம் மந்தமாகவே இருப்போம். அதான் அவனுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இருக்கிற ஒரு குறை என்னென்னா, அதிகமாக பசி எடுப்பதனால அவன் வந்து அதிகமாக சாப்பிட்றான். அதனால் அடிக்கடி கொஞ்சம் மந்தமாகிடுறான். மற்றபடி வந்து குரு மேலே வந்து அதிகமாக பக்தி இருக்குது, நம்பிக்கை இருக்குது, எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து குரு சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறான். இதை பார்த்த தௌமியர் அவனை கூப்பிட்டு ஒரு வேலை வந்து கொடுக்குறாரு.
இந்த பசுக்கள், பசு மாடெல்லாம் கொடுத்து என்ன பண்ணுறாரு, இதை தினமும் காலையில் காட்டுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டு மேய்த்து கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆசிரமத்தில் இருக்கிற பசு மாடுகளெல்லாம் அவன்கிட்ட வந்து கொடுத்து, இதை நீ வந்து மேய்ச்சலுக்கு வந்து வயல் காட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு மேய்ச்சல் முடித்து ஈவினிங் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, ஆசிரமத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வா, தினமும் காலையில் இதை நீ வந்து மேய்ச்சலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவனும் என்ன பண்ணுறான், அந்த பசுக்களை காலையில் வந்து காட்டுக்கு வந்து ஓட்டிகிட்டு போகிறான் மேய்ச்சலுக்காக. அப்படி போகும்போது கொஞ்ச நேரத்துலேயே அவனுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அவனுக்கு அடிக்கடி பசிக்கும். அடிக்கடி பசிக்க ஆரம்பிச்சதுனால அவன் என்ன பண்ணான், கொஞ்சம் தூரத்துலேயே அவன் கொஞ்சம் நேரத்துலேயே கூட்டிகிட்டு போனான், கொஞ்சம் நேரத்துலேயே அவனுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடுது. உடனே என்ன பண்ணான்னா, அந்த பசுவெல்லாம் ஒரு வீட்டுக்கு வந்து ஓட்டிகிட்டு வந்துடுறான். குரு வந்து கேட்குறாரு, என்னப்பா நீ இப்போ தான் கூட்டிகிட்டு போனால் அதுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்ட, பசுவெல்லாம் மேய்ச்சலுக்கு நீ வந்து விடலையா அப்படின்னு அதை பார்க்குற ஆசிரமத்துக்கு வந்து திரும்ப கூட்டிகிட்டு வந்த கூட்டிகிட்டு வந்துட்ட, எது எதனால் கூட்டிகிட்டு வந்துட்ட, என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாரு. அவன் சொல்கிறான், எனக்கு வந்து பசி வந்துடுச்சு குருவே, அதனால் நான் திரும்பி வந்துட்டேன். உடனே குரு சொல்கிறாரு, நீ இனிமேல் காலை முதல் மாலை வரை மேய்த்து வர வேண்டும். நீ என்ன பண்ணணும், காலையில் கூட்டிகிட்டு போனேன்னா நீ சாயங்காலம் வரைக்கும், மாலை பொழுது வரைக்கும், ஈவினிங் வரைக்கும் நீ வந்து மேய்த்துட்டு தான் நீ வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ஒரு கட்டளை இடுறாரு. பசிக்குதுன்னு சொல்லிட்டு நீ திரும்பவும் வீட்டிற்கே ஆசிரமத்துக்கு திரும்பி வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை இடுறாரு. மறுநாள் காலையில் பசுக்களை காட்டிற்கு ஓட்டி சென்றான். திரும்பவும் என்ன பண்ணுறான், அடுத்த நாள் காலையில் பசு வந்து காட்டிற்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறான் மேய்ச்சலுக்காக. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே திரும்ப வந்து பசிக்க ஆரம்பிச்சிடுது அதே மாதிரி. அதனால் என்ன பண்ணுறான்னா, பசுக்களை வந்து காட்டில் வந்து மேய விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்திற்கு போய் பிராமணர் வீட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்றான். என்ன பண்ணுறான், பசு வந்து ம குரு சொன்ன மாதிரி காட்டுக்கு வந்து மேய்ச்சல் கூட்டிகிட்டு போகிறான். பசிக்குது, ஆனால் வந்து ஆசிரமத்துக்கு திரும்பி வர முடியாது, சாப்பாடு வேணும். குரு வந்து வீட்டுக்கு வந்து ஈவினிங் தான் வர சொல்லிட்டாரு, சாயங்காலம் தான் வர சொல்லியிருக்காரு. அதனால் இடையிலேயே அவனுக்கு பசிக்குது. இப்போ பசுக்கள் மாடுகள் பசு மாடுகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு காட்டில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துக்கு அந்த பசு மாடுகளெல்லாம் மேய விட்டுட்டு இவன் மட்டும் தனியாக என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறான். அங்கே கிராமத்துக்கு போயிட்டு அங்கே போய் பிக்ஷையை எடுத்து சாப்பிட்றான். இது வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டே இருக்கான். அதனால் அவனோட உடல் எடை வந்து குறையலை. ஏன்னா வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான்ல, கரெக்டாக அவனுக்கு டைமுக்கு சாப்பாடு கிடச்சிருது. ஏன்னா பிக்ஷை எடுத்து சாப்பிட்றான். அதனால் அவனோட உடல் எடை வந்து குறையலை. கொஞ்ச நாள் கழித்து அந்த தௌமியர் மகரிஷி அவன்கிட்ட வந்து பா அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, உனக்கு தான் நீ பகலில் நீ வந்து வே வேலைக்கு போயிடுற, அதாவது இந்த பசு மாடுகளெல்லாம் மேய்க்க காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுற, காலையிலேருந்து மாலை பொழுது வரைக்கும் இந்த பகல் பொழுதுல உனக்கு வந்து சாப்பாடே இல்லை. அப்படி இருந்தும் உன்னோட உடல் வந்து மெலியவே இல்லையே, உன்னோட வெயிட் வந்து இன்னும் குறையவே இல்லை, எப்படி அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து அவன் சொல்கிறான், குரு நீங்கள் சொன்ன மாதிரி பசு மாடுகளெல்லாம் மேய்ச்சலுக்காக நான் வந்து காட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன், எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடுது, நீங்களும் ஆசிரமத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணுறது, அதனால் பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு பிக்ஷை எடுத்து சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து மறைக்காமல் குருக்கிட்ட சொல்கிறான். அதை கேட்ட குரு வந்து ரொம்பவே கோபம் அடைகிறாரு. ஏன்னா ஒரு சீடன் பிக்ஷை எடுத்து சாப்பிட்டாலும் அவனுக்கு கிடைக்கிறத குருக்கிட்ட வந்து சமர்ப்பணம் வந்து பண்ணணும். அதிலிருந்து குரு வந்து என்ன கொடுக்குறாரோ அதை தான் அவன் வந்து எடுத்துக்கணும். இவனாக வந்து நேரடியாக எந்த ஒரு பொருட்களையும் பொதுமக்கள்கிட்ட இருந்தோ இல்லை பிக்ஷை கேட்டோ எதையும் வந்து எடுத்துக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் குருக்கிட்ட இருக்கும் பொழுது குரு என்ன கொடுக்குறாரோ அதை தான் இவன் வந்து எடுத்துக்கணும், சாப்பாடாக இருந்தாலும். அதனால் குரு வந்து கோபம் அடைந்து என்ன சொல்கிறாருன்னா, இது நீ செய்தது மிகப்பெரிய தவறு, குருவுக்கு கொடுக்காம நீ எப்படி சாப்பிடலாம், நீ செய்தது மிகப்பெரிய பாவம், இனிமேட்டு இதை மாதிரி செய்யாத, நாளையிலேருந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னா நீ பிக்ஷை எடுக்கிற சாப்பாடை என்கிட்ட கொண்டுட்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவனும் என்ன பண்ணுறான், அடுத்த நாள் காலையில் மாடுகள் பசு மாடுகளெல்லாம் ஓட்டிக்கிட்டு போகிறான் மேய்ச்சலுக்காக. காடுகளை விட்டுட்டு பசிக்க ஆரம்பிச்சிருது. திரும்பவும் பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு பிக்ஷை எடுக்கிறான். பிக்ஷை எடுத்ததை சாப்பிடாம குரு சொன்ன மாதிரி குருவை தேடி ஆசிரமத்துக்கு வந்து குரு கிட்ட வந்து கொடுக்குறான். அந்த பிக்ஷை எடுத்த சாப்பாடை குரு வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அதுலேருந்து கொஞ்சம் உணவை மட்டும்தான், அதாவது பெரும்பாலான உறவு உணவுகளை வந்து குரு எடுத்துக்கிட்டு சிறிதளவு உணவை மட்டும்தான் அவனுக்கு வந்து கொடுக்குறாரு. அதை மட்டும் அவன் சாப்பிட்டுட்டு திரும்பவும் காட்டுக்கு போகிறான். சிறிதளவு தான் அவன் வந்து சாப்பாடு சாப்பிட்ருக்கனால அவனுக்கு திரும்பவும் பசிக்க ஆரம்பிச்சதுனால இரண்டாவது முறை வந்து வீடுகளுக்கு போயிட்டு பிக்ஷை எடுத்து சாப்பிட்றான். இப்படி வந்து சில நாட்கள் வந்து போகுது. எப்படி முதல் முறை பிக்ஷை எடுக்கிறத தன்னோட குருவை தேடி ஆசிரமத்துக்கு வந்து வந்து கொடுக்குறான். மேய்ச்சலுக்காக அந்த பசு மாடுகள்லாம் காட்டில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இவன் முதல் முறை பிக்ஷை எடுத்து அந்த சாப்பாடை குருக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். குரு வந்து நிறைய உணவுகளை வந்து குரு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உணவை மட்டும் இவனுக்கு கொடுக்குறாரு. அதை மட்டும் சாப்பிட்றான். அந்த உணவு அவனுக்கு பத்தலை அப்படிங்கிறதுனால அவன் என்ன பண்ணுறான், மீண்டும் ஒரு முறை இரண்டாவது முறை பிக்ஷை எடுத்து அவனுக்கு தேவையான உணவு பசி தீரும் வரை நல்லா சாப்பிட்டுக்கிறான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது.
குரு கொஞ்ச நாள் கழித்து அவனை திரும்பவும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு வந்து சொ கேட்குறாரு, நீ வந்து பகல் நேரத்தில் ரொம்ப கொஞ்சமாக தான் உணவு சாப்பிட்டுட்ருக்க, ஏன்னா பிக்ஷை எடுக்கிற உணவையும் என்கிட்ட வந்து கொடுத்துட்ற, அது வந்து நான் வந்து உனக்கு கொஞ்சம் தான் கொடுக்குறேன், அப்படி இருந்தும் உன்னோட உடல் வந்து எடை குறையவே இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு உபமன்யு சொல்கிறான், குருவே, நான் பிக்ஷை எடுக்கிற சாப்பாடை கொண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்றேன், அதை வாங்கிட்டு நீங்கள் எனக்கு கொடுக்குற அந்த உணவு வந்து எனக்கு வந்து பத்தலை, நீங்கள் கொஞ்சமாக தான் கொடுக்குறீங்க, அதனால் எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் வந்து பசிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அதனால் இரண்டாவது முறை நான் போயிட்டு பிக்ஷை எடுத்து சாப்பிட்டேன் குருவேன்னு அவன் செய்ததை அப்படியே மறைக்காமல், அப்படியே அந்த உண்மையை கொஞ்சம் கூட மறைக்காமல் குரு கிட்ட வந்து சொல்கிறான். குரு கேட்ட உடனே இதை கேட்ட குரு வந்து கோபம் அடைகிறாரு. நீ இப்படி பண்ணுறது மிகப்பெரிய பாவம், நீ முதல் முறை பிக்ஷை எடுத்து என்கிட்ட வந்து கொடுத்துட்டு சாப்பிட்ற, ஆனால் இரண்டாவது முறை பிக்ஷை எடுக்கும் பொழுது என்கிட்ட சொல்லாமல் நீ சாப்பிட்டுட்டு இருக்க, இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு அவங்ககிட்ட கொஞ்சம் கோபம் கொள்கிறாரு. அடுத்த நாள் காலையில் பசு மாடுகளை கூட்டிக்கிட்டு திரும்பவும் மேய்ச்சலுக்கு போகிறான். முதல் முறை பிக்ஷை எடுத்து குருக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். குரு வந்து சாப்பாட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறாரு. இவன் சாப்பிட்றான். திரும்பவும் காட்டுக்கு போகிறான். திரும்பவும் பசிக்க ஆரம்பிக்குது. ஆனால் அவன் குரு வந்து திட்டுறாரு, இரண்டாவது முறை பிக்ஷை எடுத்து என்கிட்ட சொல்லாமல் நீ சாப்பிட்டுட்ட அப்படின்னு. அதனால் குரு வந்து பிக்ஷை எடுத்து இந்த மாதிரி சொல்லாமல் சாப்பிட்டா தானே திட்டுறாரு, அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறான். அப்படி அவன் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது கன்றுகள் கன்று குட்டிகள் எல்லாம் மாடுகள்கிட்ட, அவங்களோட பசு மாடுகள்கிட்ட, அவங்களோட அம்மா கிட்ட போயிட்டு பால் குடிப்பதை வந்து பார்க்குறான். அவன் அந்த ப பசு மாடுகள்கிட்ட வந்து அந்த கன்றுக்குட்டிகள்லாம் குடித்ததுக்கு போக மீதமுள்ள பால்கள் வந்து மிச்சம் இருக்கும்ல ம பசுவோட மடியில், அதனால் அந்த பாலை வந்து கறக்கிறான். கன்றுக்குட்டிகள் குடித்தது போக மீதமுள்ள பா பாலை வந்து பசு மாடுகள்கிட்டருந்து கறந்து இவன் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறான். இதனால் அவனோட உடல் மீண்டும் வந்து அந்த இன்னும் வந்து குண்டாகிறது, உடலோட வெயிட் வந்து அதிகமாகுது, எப்படி முன்னாடி இருந்ததை விட அதிகமாகுது. ஏன்னா இவன் வந்து பசு மாட்டோட பசும்பாலை வந்து தினமும் வந்து பசியார வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கான். அவனோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. இப்படி நாளுக்கு நாள் அவனோட உடல் எடையை வந்து அதிகமாகிறத பார்க்குற குரு வந்து அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன உனக்கு உடல் எடை வந்து குறையவே மாட்டேங்குது, நீ கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்டு இருக்க, அப்படி இருந்தும் உன்னோட உடல் எடை வந்து குறைய மாட்டேங்குதுன்னு அவனை கேட்கும் பொழுது அவன் வந்து சொல்கிறான், பசு குருவே, நான் வந்து பசுக்கள்கிட்ட பாலை கறந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன், கன்றுக்குட்டிகள் குடித்தது போக மீதமுள்ள பாலை நான் வந்து கறந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் என்னோடய வெயிட் வந்து என்னோடய எடை வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த உண்மையை வந்து சொல்கிறான். இதை கேட்ட குரு வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. டேய் மூடா, நீ எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்ருக்க, ஒரு எச்சை பாலை நீ வந்து குடிச்சிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் நீ செஞ்சேன்னா பசுக்களம்பா அந்த மாடு மாதிரி உனக்கு வந்து புத்தி வந்து கெட்டு போயிடும், புத்தி இல்லாதவன் ஆகிடுவ அப்படின்னு வந்து கோவப்படுறாரு. இனிமேல் நீ வந்து இப்படி செய்யக்கூடாது, அந்த பாலை நீ வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை மறுநாள் காலை காட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறார் மேய்ச்சலுக்காக. மாடுகளை கூட்டி கொண்டு போகிற இவன் என்ன பண்ணுறது, தன்னோட பசியை போக்கிக் கொள்வதற்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போயிட்டுருக்க டைமில் ஒரு எருக்க மரத்தின், எருக்க மரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், எருக்கம்பூ விநாயகர் சதுர்த்தி அன்று எருக்க மாலை வாங்கி பிள்ளையாருக்கு வந்து போட்டிருப்பீங்க. அந்த எருக்கம் செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியை வந்து உடைக்கும்போது அந்த மர கிளைகள் தண்டுகளை உடைச்சோம் அப்படின்னா வந்து பால் வரும், பார்த்துருப்பீங்க, எருக்கம் பால்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி அவன் போகும்பொழுது ஒரு எருக்கம் செடி, ஒரு மரம் இருக்குது, எருக்க மரம். அது வந்து இவன் போகும் பொழுது இவனோட உடல், இவனோட கையோ காலோ பட்டு அந்த எருக்கம் மரம் கிளை வந்து உடஞ்சிருது. அப்படி உடையும் போது வந்து பார்த்திங்கன்னா தொட்டாலே உடஞ்சிரும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் செடி மாதிரி அந்த மரம். அது உடையவும் அதுலேருந்து வந்து பாலாக வந்து ஊற்றுது. அந்த பால் வருது. அதை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ஒரு சிந்தனை வருது. குரு என்ன சொன்னார், எச்சை பாலை தான் அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பால் வந்து எச்சை பண்ணாத பால், அதனால் இதை சாப்பிட்லான்னு நினைத்து அந்த இலைகளில் அந்த இலையெல்லாம் அந்த எருக்க இலையெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறான், ஒரு தொன்னை மாதிரி ஒரு கப்பு மாதிரி செய்து அந்த எருக்க மரத்தில் இருக்க சின்ன சின்ன கிளைகள் ஒன்று ஒன்றுத்தையும் வந்து உடச்சி விட்டு அதுலேருந்து பாலெல்லாம் சேமிக்கிறான். அதுலேருந்து சுரந்து வர பாலை எல்லாம் அந்த தொன்னை அந்த கப்பில் வந்து சேமிக்க ஆரம்பிக்கிறான், அந்த இலைகளால் செய்யப்பட்ட தொன்னையில். அப்படி அவன் சேமிக்கும் பொழுது அதிலிருந்து அந்த பால், அந்த கிளைகள்லேருந்து ஒரு பால் வந்து சிதறி என்ன ஆகுதுன்னா இவனோட கண்களில் வந்து பட்டுருது. கண்களில் இரண்டு கண்களையும் பட்டதுனால அவன் வந்து பார்வை இல்லாதவன் அந்த ஆயிடுறான். பார்வையை இழந்து அவன் என்ன பண்ணுறான், திக்கு தெரியாமல் பசுக்களை தேடிக்கொண்டு போகிறான். அந்த எருக்கம்பால் கண்ணில் படக்கூடாது, பட்டுச்சுன்னா பார்வையே போயிடும். அப்படிப்பட்ட பால் வந்து அதை குடிப்பதற்காக அவன் பசியோடு சேமிக்கும் பொழுது சிறு துளிகள், இரண்டு துளிகள் சிதறி அவனோட இரண்டு கண்களையும் வந்து பட்டது. அதனால் அவனோட பார்வையை வந்து இழக்கிறான். காடுகளில் வந்து தேடி அலையிறான், பசுமாடுகளை தேடி அலையிறான். ஏன்னா கண்ணு தெரியாமல் போயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியாமல். அப்படி போகும் பொழுது கண்ணு தெரியாமல் அந்த காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு கிணறில் தவறி வந்து விழுந்துடுறான். கிணத்துக்குள்ளே வந்து விழுந்துடுறான். பொழுது சாய்ந்துடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு, மாலை பொழுது ஆயிடுச்சு. அவன் வந்து கிணத்துக்குள்ளேயே இருக்கான். காலையில் போனவன் இன்னும் ஆசிரமத்துக்கு வரல, இன்னும் தன்னோட சீடன் வரலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அவன் வேற பசி வேற தாங்க மாட்டானே, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு உணர்ந்து கொண்ட தௌமிய மகரிஷி என்ன பண்ணுறாரு, அவனை தேடிக்கிட்டு காட்டிற்கு வந்து அப்படியே வேகமாக போகிறாரு. அவனுக்கு என்ன ஆனிச்சுன்னு தெரியாமல் அதை அவனை தேடிட்டு போய் அந்த காட்டில் போயிட்டு அவனோட பேர் உபமன்யு உபமன்யுன்னு கத்தி கத்தி கூப்பிட்றாரு.
தன்னோட குருவோட குரலை கேட்ட உபமன்யு தன்னோட குரு நம்மளை காப்பாற்ற வந்துட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிணத்துலேருந்து ஓன்னு சத்தமிடுறான். அவனோட சத்தத்தை கேட்ட குரு தெரிஞ்சுக்கிட்டார், அவன் வந்து கிணத்துல விழுந்து கிடக்குறான், என்னமோ எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிணற்றுலேருந்து அவனை வந்து மீட்டு கொண்டுட்டு வர்றாரு. வெளியே கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் குருக்கிட்ட அவன் நடந்ததெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, பசுமாட்டோட பாலையும் கறந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, பசி தாங்க முடியாதனால எருக்கம் பாலை குடிக்கலான்னு அதை சேமிக்கும் பொழுது அந்த பால் எருக்கம் பால் வந்து என்னோடய கண்ணில் வந்து பட்டுருச்சு, என்னோடய கண் பார்வை போயிடுச்சு. மாடை தேடி போகும் பொழுது நான் வழி தவறி எனக்கு கண்ணு தெரியாதனால இந்த கிணத்துல வந்து விழுந்துட்டேன் குருவே, நீங்கள் தான் என்னை இப்போ காப்பாற்றுனீங்க அப்படிங்கிறத முழு விவரத்தையும் சொல்கிறான். இதை கேட்ட குரு வந்து அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து அஸ்வினி தேவர்களை வந்து இந்த மனதில் நினைத்து வேண்டிக்கோ, அஸ்வினி தேவர்களை மனதில் நினைத்து வேண்டிக்கோ, உனக்கு பார்வை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் அப்படியே செய்கிறான், அவனுக்கு பார்வையும் கிடைச்சிருது. உபமன்யுவோட செயல்களெல்லாம் தொடர்ந்து கவனித்து கொண்ட மகரிஷி அவர்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இவன் எந்த ஒரு டைம்லேயும் நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்லலை, குரு பக்தியோடு இருக்கான், நம்ம சொல்கிறத அப்படியே கடைபிடிக்கிறான், இதை செய்யக்கூடாதுன்னா செய்ய மாட்டேங்கிறான். மேலும் அவன் என்ன செய்கிறான் அப்படிங்கிற உண்மையும் மறைக்காமல் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டைம்லேயும் நம்ம சொல்கிறத அவன் கேட்காம இருந்ததில்லை. எப்பொழுதும் ஒரு வெறுப்போடு அவன் நடந்துக்கிட்டது கிடையாது. எல்லா டைம்லேயும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு குருவோட வார்த்தையே நம்மளோட செயலாக இருக்கணும், அவர் சொல்கிறத மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை கடைபிடித்து அவன் வந்து அவனோட வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கான். இதெல்லாம் பார்த்த குருவுக்கு ரொம்ப சந்தோஷம் அடைந்து அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. உபமன்யுவுக்கு ஆசீர்வதித்து என்ன பண்ணுறாரு, அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்குறாரு, அனைத்து வித்தைகளையும் அனைத்து வேதங்களையும் கற்றுக் கொடுத்து, வீட்டுக்கு நீ போ, எல்லாமே நீ கற்றுக்குவ, நீ பெரிய ஆளாக வருவ, நல்ல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்ளு, நல்ல சந்தோஷமாக வாழு, உன்னோட புகழ் வந்து உலகம் முழுக்க வந்து பரவும் அப்படின்னு அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்புகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, உனக்கு சமமான, அதாவது நீ எந்த அளவுக்கு குரு பக்தியோட என்கிட்ட நடந்துக்கிட்டியோ அதே மாதிரி ஒரு சீடன் உன்னை தேடி வருவான் உன்கிட்ட கல்வி கற்பதற்கு. அவனோட பெயர் வந்து உதங்கன். உதங்கன் என்ற ஒரு சீடன், அவன் வந்து உனக்கு சமமானவன். நீ எப்படி குரு பக்தியோடு இருக்கியோ அதே அளவுக்கு குரு பக்தியோட ஒரு சீடன் உன்னை தேடி வருவான், உதங்கன் என்ற ஒரு சீடன் உன்கிட்ட கல்வி கற்பதற்காக. அவன் குரு காணிக்கையாக உனக்கு காணிக்கை கொடுப்பதற்காக குரு காணிக்கையாக நாகலோகத்தை ஜெயித்து நாக குண்டலங்களை உனக்கு அளிப்பான். அவன் வந்து உனக்கு சீ சீடனாக வருவதோட மட்டும் இல்லாமல் குரு காணிக்கையாக நாகலோகத்தையே ஜெயிச்சு நாக குண்டலங்களை உனக்கு வந்து கொடுப்பான். உதகன் உதகன் என்ற சீடன் வந்து வருவான். அவன் வந்து என்ன பண்ணுவான், நாகலோகத்தை ஜெயிச்சு நாக குண்டலங்களை உனக்கு வந்து குரு காணிக்கையாக தட்சிணையாக கொடுப்பான். அவன் வந்து அவன் ஜனமேஜயனுடன் சேர்ந்து சர்ப யாகத்தை செய்ய வைத்து தட்சகனை இந்திரனுடன் கொண்டு வருவான். இதனால் உன் புகழ் உலகத்தில் நாலாபுறமும் பரவும் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்குறாரு. இந்த மாதிரி மூன்று சீடர்களும் எப்படி இந்த தௌமியர் முனிவர்கிட்ட அவங்களோட சோதனைகளை குரு வைத்த தேர்ச்சிகளில் எப்படி வந்து பாஸ் ஆனாங்க, எப்படி இந்த கடினமான தேர்வில் அனைவரும் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் வந்து குரு மேலே கோபம் கொள்ளாமல் குரு என்ன வேலை கொடுத்தாலும் அதை வந்து காத்திருந்து பொறுமையாக செய்து போன உடனே எல்லாமே கிடச்சிடாது. குருக்கிட்ட போன உடனே வந்து தட்சிணை அதிகமாக கொடுக்குறோம், குரு காணிக்கை அதிகமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக குரு போன உடனே எல்லாமே கற்றுக் கொடுத்துட மாட்டார். அவர் வைக்கிற தேர்வில் நம்ம தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறமா தான் குரு நமக்கு எதாக இருந்தாலும் சொல்லி கொடுப்பாரு அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அந்த பிராமணன்கிட்ட வந்து இந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. அந்த பிராமணன் வந்து தெரிஞ்சுக்கிறான். அப்போ குரு பக்தினா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். அப்பொழுது நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அந்த பிராமணன்கிட்ட சொல்கிறாரு, குரு பக்தியின் மகிமையை சொல்லி குரு துரோகிக்கு இவ்வுலகத்திலும் மேல் உலகத்திலும் சுகம் கிடையாது. குரு துரோகிக்கு குரு பக்தி, குரு கிட்ட போயிட்டு அப்புறம் துரோகம் செய்தால் விட்டுட்டு அதாவது குரு கிட்ட கோபம் கொண்டுட்டு வந்தால் அது குரு துரோகம் தானே. இந்த மாதிரியான துரோகம்லாம் செய்கிறவங்களுக்கு இந்த உலகமாக இருந்தாலும் மேல் உலகமாக இருந்தாலும் அவங்க வந்து சுகமாக வந்து வாழ முடியாது. மேலும் எங்கு சென்றாலும் அது பிரயோஜனம் கிடையாது. ஒரு குருக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு அவன் வந்து வேறு எங்கே போனாலும் அவனுக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதனால் சந்தோஷமாக அடைய முடியாது. குரு வந்து சந்தோஷம் அடையணும். குரு சந்தோஷம் அடைஞ்சார்னா எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆகையால் நீ உடனே உன் தவறை உணர்ந்து உன் குருவிடம் சென்று மன்னிப்பு கேள் அப்படின்னு அவனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அதனால் நீ உடனே என்ன பண்ணு, உன்னோட குரு கிட்ட வந்து போ, உன்னோட தவறை வந்து உணர்ந்து உன்னோட குரு கிட்ட போயிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உன்னோட குருவும் வந்து மன்னிச்சிடுவாருப்பா. ஏன்னா குரு வந்து அந்த அளவுக்கு கொடுமையானவங்களாம் இருக்க மாட்டாங்க. நீ உன்னோட தவறை உணர்ந்து மனப்பூர்வமாக நீ மன்னிப்பு கேட்டேன்னா உன்னோட பழைய குரு உன்னை வந்து ஏற்றுக்குவார் அப்படின்னு சொல்லி அவனை வந்து அனுப்பி வைக்கிறாரு.
ஆனால் இவன் வந்து போக மாட்டேங்கிறான். இவர் வந்து போக சொல்கிறாரு, ஆனால் அவன் வந்து போக மாட்டேங்கிறான். அவன் சொல்கிறான், சுவாமி நான் வந்து என்னோட குருவோட மனதை வந்து உடைச்சிட்டேன், நான் வந்து ஒரு குரு துரோகி, என்னை அவர் வந்து மன்னிக்க மாட்டார், அதனால் நான் மிகப்பெரிய பாவம் செய்தவனாயிட்டேன், என்னால் நிம்மதியாக வாழ முடியாது, இவ்வளோ பெரிய குரு துரோகத்தை செய்துட்டு நான் வாழ்ந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால் என்னோடய பாவத்திற்கு, நான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக என்னோடய உயிரை விட போகிறேன், நான் தற்கொலை செய்து கொள்கிறேன்னு தற்கொலை செய்து கொள்ள முயற்சிக்கிறான். அதை பார்த்த சுவாமி நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து மனமுருகி, நான் வந்து உனக்கு பாவ மன்னிப்பு தரேன்னு சொல்லிட்டு அவனோட கைகளை தலையில் வைத்து அவனோட வந்து பாவ மன்னிப்பு கொடுக்குறாரு. நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களின் ஆசீர்வாதத்தால் அவனோட பாவங்கள் அனைத்தும், அவன் செய்த அந்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து போகுது. அப்பொழுது சொல்கிறாரு, நான் உனக்கு வந்து முழு ஆசீர்வாதத்தையும் கொடுக்குறேன், நீ நம்பிக்கையோடு போ, உன்னோட குருவை தேடி போ, உன்னை வந்து மன்னிச்சிடுவார். நீ சகல சாஸ்திரங்கள் சகல வித்தைகள் அனைத்தையும் பெற்று புகழ் பெ உலக புகழ் பெற்று சந்தோஷமாக வாழ்வ, முக்தி அடைவ அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நீ போயிட்டு வா, உனக்கு எல்லா பாவமும் சரியாயிடுச்சு, உன்னோட குரு உன்னை வந்து ஏற்றுக்குவார் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுக்குறேன், என்னோட பேச்சை நம்பி நீ வந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கவும், ஏன்னா இவர் சொல்லிட்டார், இவரோட வாயிலேருந்து அந்த ஆசீர்வாதம் வந்து கிடச்சிருச்சு. அதனால் அவனும் நம்பிக்கையோட தன்னோட பழைய குருவை நோக்கி போகிறான். அப்படி போயிட்டு குருக்கிட்ட மன்னிப்பு கேட்டு மீண்டும் சீடனாக சேர்ந்து குருவோட கட்டளைக்கு அடிபணிந்து நடந்து கொண்டு நல்ல வழியில் குருவோட அருளையும் ஆசையும் பெற்று அவன் என்ன பண்ணுறான், மோட்சம் அடைகிறான், முக்தி அடைகிறான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிவுக்கு வருது. அதாவது இந்த பாகம் இருபத்தி ஏழு. நாளைக்கு நம்ம இருபத்தி எட்டாவது பாகம் வந்து பார்க்கலாம். மேலும் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் என்ன செய்தார், அவர் தனிமையில் வாழ்கிறதுக்காக இப்போ கிருஷ்ணா நதிக்கரைக்கு வந்து வந்தார். அங்கே வரும்பொழுது தான் இந்த பிராமணனை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவனாக சந்தித்தான். அவனுக்கு அந்த பாவ விமோசனம் வந்து கொடுத்தாரு. மேலும் அவர் தனிமையில் என்ன பண்ணார், தனியாக இருந்தாரா, இருக்க முடிந்ததா, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவில் பாகம் இருபத்தி எட்டில் வந்து பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.